இன்னைக்கு வந்து வீட்டில் வந்து குடல் குழம்பு வைக்கிறதுனால வந்து காலையிலேயே போயிட்டு குடல் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம். ஆ.
குடல் அப்புறம் வந்து என்னது என்னமோ 2-3 இது குடல் அப்படியே காம்போவாக கொடுப்பாங்க. அப்புறம் ரத்தம் சரி எல்லாத்தையும் வாங்கி நல்லா கழுவி மஞ்சத்தூள் கூட அலசிட்டு இருக்கிறேன். ஏன்னா குடலை பொறுத்த வரைக்கும் வந்து நல்லா கழுவணும். கிட்டத்தட்ட ஒரு 10-15 டைம் போட்டு வெளியில உட்காந்து ஒரு அரை மணி நேரமா கழுவுனேன். அது குடலுக்குள்ளார ஒரு இதாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால வந்து அதை ஃபுல்லாவே ரிமூவ் பண்ணிட்டேன்.
ஓ!
பண்ணிட்டு எடுத்துட்டு உள்ள வந்து அம்மா வந்து இன்னும் லைட்டா ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லிச்சு. சரி அதனால சரி மஞ்சத்தூளை போட்டு கழுவிடலான்னு சொல்லிட்டு போட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக்கை போட்டுட்டு இருக்கேன். இவன் சமைக்கிறது வேலையை விட்டுவிட்டு இங்கே வந்து இது அடுத்து கிளீனிங் வேலையை.
ஆமாம் கண்ணு, சரி எல்லாம் அரிசி எத்தனால அரிசி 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 இருக்கு, ஒரு கூட்டு கூட்டிடலாம் கையோட அப்படின்னு.
கறி ஃபுல்லாக கழுவி வச்சு.
சரி அடுப்பில் வச்சிடுறேன், அவ்வளோதான். அதுமாதிரி அரைச்சிட்டேன், தாளிச்சு விட்ற அவ்வளோதான்.
ஒரு 2 நாளாக மழை, பயங்கர மழையாக வந்துட்டு ஊர் ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரி அப்படியே இதாக இருக்குது. நல்லா இருக்கு குளு குளுன்னு.
குளிர்ச்சி நல்லா நல்லா இருக்குது, ஜில்லு ஜில்லுன்னு. ஒரு பீஸ் இஞ்சி பாருங்க பெருசு, பூண்டு ஒரு கட்டி போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். 10 மணி 6 மணி.
என்ன கத்தியில் இறங்கிட்டா அருவமனை காணோம்.
இது இஞ்சி தாங்கண்ணே, அருமாதி எடுக்கணும். வெங்காயம் ரெண்டு அரிக்கிறதுக்கு, இது இஞ்சி பூண்டு மிக்சியில் அரைக்கிறதுக்கு.
இது நல்லா அரைச்சி வச்சிட்டியா?
ரெடியாகண்ணே. இன்னைக்கு மிளகாட்டி தான் குழம்பு வைக்கிறேன்.
ஓகே.
மிளகா வறுத்து எல்லாம் வறுத்து எல்லாம் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். தாளிச்சு விட்றவள தான். எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி இன்ட்ரோ எடுக்கிறோம்.
இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை,
ஆமா, இன்னைக்கு வந்து சண்டே சமையல்.
சண்டே சமையல். சண்டே சமையல் என்னன்னு உங்களுக்கே தெரியும், வீட்டில் என்ன செய்வோன்னு. இன்னைக்கு வந்து குடல் தான் எடுத்துருக்கோம். இன்னைக்கு குடல் குழம்பு தான் வைக்க போகிறோம் நாங்கள்.
ஆமா, நீ சண்டேனா மெயினா செய்யறது வந்து அந்த மீன், மட்டனு, சிக்கன், இது மூணு தான்.
அவ்வளோதான். இதுதாங்க கிடைக்குது நமக்கு, கிடைக்குது.
வேற நம்ம ஊர்ல இதுதான் கிடைக்குது. வெளியில இருந்தா வச்சுக்கோங்க, இந்த பிரான் எடுக்கலாம், இல்ல வேற ஏதாவது சம்திங் டிஃப்ரெண்டா செய்யலாம். நம்ம டிஃப்ரெண்ட்னா எங்க ஊர்ல வந்து குடல் தான் டிஃப்ரெண்ட், வேற எதுவும் கிடையாது.
அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இங்கே ஒன்றும் அப்படி கிடைக்க மாட்டேங்குது. இந்த இடத்துக்கு பொறுத்தளவுக்கு பள்ளிக்கூடத்தில் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. ஈரோடு சைடு போனால் இறால் அது இதுவும் எடுக்கலாம். ஏதாவது நான் செஞ்சதே கிடையாது, எப்படி செய்யறது கூட எனக்கு தெரியாது. மொத்தம் சிம்பிளா?
சூப்பர் சிம்பிள் தான்மா. நான் செஞ்சு தரேன், இந்த வாரத்துல ஒரு நாள்.
சரி நீ செஞ்சு கொடு. இறால் நம்ம இறால் கருவாடு வாங்கிட்டு வந்து அப்படியே பிரிட்ஜில் இருக்குது.
அப்ப செய்யலாம்.
அப்புறம் இன்னும் இருக்குது நிறைய சூப்பரா.
இல்ல 2 நாள் செய்யறோம்.
சரி செய்கிறோம்.
சரி.
இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி சண்டே வந்து ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி அப்படியே ஜாலியாக என்னென்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோம் அப்படி இதை மட்டும் தான் ஜாலியாக வீடியோ போவோம்.
ஆமா, சமையலும் பார்ப்பீங்க.
நீங்கள் முழுசாக பாருங்க, சமையல் பாருங்க, இந்த மாதிரி ஜாலியாகவும் இருக்கும். நீங்கள் பார்த்து எப்படின்னு என்ஜாய் பண்ணிவிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமா, அதுக்கு முன்னாடி வந்து இது வரைக்கும் அம்மாக்கு இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணலனா ஓகே, வாங்க வீடியோக்குள்ளார போலாம்.
சர்வீஸ் பண்ணிக்காங்க. வாங்க. இந்த தண்ணி எப்படி இருட்டு போ, இவ்வளோ தண்ணி இருக்குது.
ஏன் இவன் இப்படி வேத்தா கட் பண்ணி கட் பண்ணி அதில் போட்டுருவியா?
ஆமாம் சாமி, அங்கே ஊற்றிடுவேன்.
சரி சரி. ஆக்சுவலாக வந்து இந்த குடல் நுரையீரல வந்துட்டு மற்ற இடத்துல எவ்வளோமா 800 ரூபாயா?
800 ரூபாங்கண்ணே.
அப்பா வந்து 800 ரூபா வாங்கிட்டு வருவாங்க. சரி, இன்னும் காலையில் நான் போனது 8:30க்கு தான் போனேன். ஆனால் 6 மணிக்கு போகணும் கடைக்கு. ஸோ அதனால வந்து என்ன பண்ணேன்னா லைனாக போய் ஒவ்வொரு கடையாக கேட்டு போனேன் காலையில். அம்மா நேற்றே வந்து குடல் வேணும் அப்படின்னு சொன்னதுனால நானும் ஒவ்வொரு கடையாக ஒரு 3-4 கடை கேட்டேன். ஒரு கடையில் இருந்தது. அவங்க வந்து மற்ற இடத்துல என்னமோ ஆடு தானே தருவாங்க.
என்ன சாமி இது அப்படியே
ஒரு ஆட்டோட இப்போ நான் வாங்குறது வந்து கிலோ கணக்கு. ஒரு கிலோ குடல்னு ஒரு எல்லாம் சேர்ந்து 650 ரூபா.
குடல் தாங்க, குடல் தான். 650 ரத்தத்தோட.
ரத்தம் வித்து ரத்தத்தோட எக்ஸ்ட்ரா ரத்தம் 30 ரூபாயா.
30 ரூபா தானா?
ஆனால் ரத்தம் இல்லை, இருந்தா நான் வாங்கியிருப்பேன் நானே.
இல்லையா? நான் இருந்துதான் வாங்கிட்டு அதான் அதான் சொன்னேன்.
எக்ஸ்ட்ரா ரத்தம் இல்லைன்ட்டாங்க.
ஆஹா.
ஸோ உங்கள் ஊரில் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சொல்லுங்க. அப்பா வாங்கிட்டு வருவாரு, நுரையீரலோட வாங்கிட்டு வருவாரு. அது 800 ரூபாங்க. இது நுரையீரலில் வெறும் குடல் மட்டும்தான். அது வெந்தாய் உளுடு தான் வரும். சரி இருந்தாலும் சரி ஒரு ஆசைக்கு திங்கலாமே. எப்போ பார்த்தாலும் கறி கறின்னு போர் அடிச்சு போச்சு, எனக்கே பிடிக்கல. புவனேஸ்வரர் தான் வார வாரம் எடுக்கிறேன், இல்லை கூட விட்டுருவேன் சலுப்பா. பையன் தனியாக இருந்துருக்கிறான், அப்புறம் சாப்பிடுமே அப்படின்னு தான் அவன் கடையிலேயே அங்கே தின்னு தின்னு வெறுத்து போயிடலாம், நம்ம செய்வோம் அப்படின்னு.
வெறுத்துலாம் போல.
அவர் வெறுத்துலாம் எனக்கு பிரியாணியா திம்பாரு, வெறுத்து போக மாட்டான். இந்த குழம்பு ஊற்றி திங்கிறதா வலிக்குதுமா, அதுக்கோசரமே தான் சரி நான் குடல் எடுத்து குழம்பு வச்சு இட்லி சொல்லணும்.
இங்கேயுமே வந்து ஒரு நாள் கடையில் பிரியாணி வாங்கிட்டு
நீ வாங்கிக்குவ, அவன் குழம்பு சோறே தொண்டையில இறங்க முடியும். நேற்று கூட கொள்ளு பருப்பாட்டி வெண்டைக்காய் வலிக்க வச்சேன். வெண்டைக்காய் மட்டும் தான் இப்படி பெஞ்சு சாப்பிட்டா, அந்த கொள்ளு பருப்பு கையிலேயே தொடல.
இது நல்லா இருக்கு.
உனக்கு நல்லா இருக்கும். ரம்யா மட்டும் தடியை கொடுத்து அடி போட சொல்றேன். வச்சு ரெண்டு சாத்துக்கான குழம்பு ஊற்றி சாப்பிடு. ரம்யா இருந்தா அந்த குழம்பு வச்சு தான் சோறு போட்டுட்டு இருந்தா.
ஆமா,
7 மாசத்துல வீட்டுக்கு வந்துட்டா. அதான் சௌரியமா போச்சு ஐயாவுக்கு, கடை சோறா வாங்கி தின்னுட்டு இருக்கிறாரு.
சௌகரியம்லாம் இல்லை, கொஞ்ச நாள் அப்படியே எனக்கு வெறுத்து போயிருச்சு உண்மையாலுமே.
ஆமா வெறுத்துருங்கண்ணே.
வேற ஆப்ஷன் இல்லை.
இல்ல
எங்க ஆஃபீஸ் விட்டு வீடு வந்தால் டயர்டாக இருக்கும், செஞ்சு சாப்பிட்றதுக்கும் டைம் கிடையாது.
ஆமா செய்ய முடியாது கண்ணு, முடியாது முடியாதுதான்.
அதனால சனி ஞாயிறு இங்கே வந்துடுறேன். அங்கே இருந்தால் கூட சமைச்சு சாப்பிடுவேன். சனி ஞாயிறு இங்கே வந்துடுறதுனால அது 5 நாள் கடையிலேயே ஓடிடுது.
ஆமா
ஸோ
செஞ்சு சாப்பிட முடியாதுதான் பசங்களால, அது நானே ஒத்துக்கிறேன். நாமனா நம்ம அதுக்குன்னு செய்வோம். பசங்களும் ஆபீஸ்க்கு போயிட்டு வந்து செஞ்சு சாப்பிடணும்னா பயங்கர கஷ்டம். அதனால நான் தப்பெல்லாம் சொன்னேன், சும்மா பையன் காமெடிக்கோசரம் சொல்றேன், காமெடிக்கோசரம்.
காமெடி. சிரிங்க சிரிங்க சிரிங்க. நானும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன்.
ஆமா பையன் சீரியஸாக எடுக்க, சீரியஸாக எடுக்கக்கூடாது, ஜாலியாக போய்கிட்டே இருக்கணும், என்ஜாய் பண்ணணும்.
ஆமா, ஜாலியாக போகணும். இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் போ.
ஆமாம் இந்த காலம் விட்டுடணும்.
குழம்பு சாப்பாடா அது, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, நான் பிரியாணி தான் சாப்பிடுவேன்.
பிரியாணி தான் திம்பேன். பாருங்களேன், நீங்களே பார்த்துக்காங்க. இவன் பிரியாணி தான் இவனுக்கு இறங்கும். அவனுக்கு பிரியாணி பிடிக்கும், இருந்தாலும் அவனுக்கு இந்த குழம்பு ஐட்டம் கொள்ளு பருப்பு இந்த மாதிரி அவனுக்கு முட்டை இந்த வெண்டைக்காய் பொருள் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா
இவங்க ரெண்டு பேரும் வெண்டைக்காய் ஃபேமஸானவங்க, வறுத்து வச்சு சாப்பிட்டுக்குவாங்க, போட்டு சாப்பிட்டுக்குவானுங்க.
ஆமா, வெண்டைக்காய் பொரியல்.
அவன் குழம்பு நல்லா மெயினாக ஊற்றிக்குவான், இவன் குழம்பே தொட மாட்டான். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சிக்குவோம். பேசிக்கிட்டே தான் இருக்கணும், டைம் ஆகுது.
எங்க அம்மாவோட குழம்புல வந்து இப்போ நானே வந்து நிவர்த்தி பண்ண போறேன். என்ன அது நீயே சொல்லு.
நைட்டு உனக்கு பிடிச்ச தக்காளி சோறு தான் நைட்டு ஆக்கணும் பாரு.
ஆமா, நேற்று நைட்டு வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சோம். ஆக்சுவலாக வந்து நேற்று நைட்டு அப்பாவுமே சேர்த்து செஞ்சோம். திடீர்னு அப்பா வந்து கல்யாணத்துக்கு போனதுனால செஞ்சு வச்சதால அப்படி மீதி ஆயிருச்சு.
ஆமாம் சொல்லவே இல்லை. அவங்க அப்பா கல்யாணத்துக்கு போறேன், 3 பேருக்கு சேர்ந்து ஆக்கினேன். கடைசியாக வந்து நாங்கள் 2 பேர் தான் சாப்பிட்டோம். அதுமாதிரி நாங்கள் வந்து நேற்று ஆக்கின காலையில் சாப்பிட்றது அதை கொஞ்சம் போட்டு ரசம் ஊற்றிட்டு கொஞ்சம் தான் தக்காளி சோத்துனேன். இப்போ சோறு அப்படியே இருக்கு. இப்போ இதெல்லாம் இங்கே காலி பண்ணாதான் மத்தியானம் தான் இப்போ குழம்பு வச்சு சோறு போட போகிறேன்.
கூட இஞ்சி பூண்டு அரைக்கிறேன். நான் இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிறேன்.
வடை நேற்று சுட்ட கிழங்கு வடை நேற்று சுட்டு இன்னைக்கு தின்னாதான் டேஸ்ட்டு பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது.
ஓ! ம்.
அதனால வந்து அவங்களாம் காலைல வந்து நாங்கள் நேற்று ஆக்கின தக்காளி சோறு, எனக்கு வந்து நேற்று சுட்டு வடை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ம்.
இப்போ வெங்காயம் வந்து அதில் வந்து ஒரு 100 கிராம் வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு வதக்கி அரைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு 100 கிராம் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வச்சு இந்த கறிப்பை வதக்கி கொடுக்க போகிறேன்.
நல்லா அரைச்சாச்சு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சாதான் இந்த வீட்டில் கறி குழம்பு செய்யறங்கிறதே ஒரு மனசு ஏத்துக்குது.
போட்டு ஆகணும்,
ஆமாம், அதான் கறி குழம்பு இஞ்சி பூண்டு தான் கறி குழம்போட இது. இது இல்லைன்னா அந்த கறி குழம்புன்னு யாரும் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இந்த நார்மலாக அந்த மீல் மேக்கர் செஞ்சு இஞ்சி பூண்டு பேஸ்டா கூட அந்த மீல் மேக்கர் குழம்பே கறி குழம்பு மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நான் ஒரு நாள் செஞ்சு காட்டுறேன். என்னோட சோலோ குக்கிங் வேணும்னா மறக்காம அம்மா கைப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, செஞ்சு காட்டுறேன்.
கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு எத்தனை லைக், ஒரு ஏதாவது ஒரு நம்பர் சொல்லேன். சும்மா சும்மா ஜாலியாக ஒரு நம்பர் சொல்லு.
எம்பராங்கண்ணே
ஏதோ ஒரு ஜாலியாக நம்பர் சொல்லு.
ஜாலியாக ஒரு நம்பரா? சரி, ஒரு 1000 தான் போடுங்களேன்.
1000
ஆ.
ஒரு 2000 லைக் போடுங்க.
2000 போதும்.
காசா பணமா போட்டு விடுங்க.
2000 போதுமா?
இது தெரியல எனக்கு என்னமா, நான் சும்மா
கொஞ்சம் பெருசா சொல்லு, கேட்கறது கொஞ்சம் பெருசா கேளு.
சரி ஒரு லட்சம் போட்டு விடுங்க லைக்கு.
லைக் வியூஸே அவ்வளோதான், மறுபடியும் லைக் ஒரு லட்சம் போயிட்டேன். சரி ஓகே.
எனக்கு என்னன்னு தெரியல, போடு போடுறா வாங்கிட்டு
ஆமா சரி, நீ லைக் எல்லாம் கிடையாது, ஜாலியா ஒரு நம்பர் சொல்லு. சரி, ஏதாவது உன் மனசுல ஒன்று நம்பர் சொல்லு அப்படியே.
எனக்கு தான் தெரியலையே, நான் தான் எதையோன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
சரி, ஒரு சரி அம்மா கேட்ட மாதிரி ஒரு 2000 லைக்கு.
ஆ சரி.
2000 லைக் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. 2000க்கு அதிகமா போச்சுன்னா ஒன்றும் இல்லை, thank you.
காசா பணமா ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு நானும் இப்படிதான் எந்த வீடியோ பார்த்தாலுமே ஒரு லைக் போட்டு விட்டுருவேன்.
காசு தான்.
காசா அவங்களுக்கு காசு போகுமா?
ஆமா, அவங்களுக்கு காசு இல்லை. நீங்க லைக் பண்ணீங்கன்னா எங்களுக்கு வீடியோ நிறைய பேருக்கு போவோம், அதனால தான் எங்களுக்கு ஒரு இன்கம் வரும், அதை சொல்றேன்.
நானுமே யார் வீடியோ பார்த்தாலும் லைக் போட்டு விடுவேனே, தட்டி விடுவேன்.
ஆமா ஆமா,
ஏன்னா எல்லாருமே இது ஒரு இது, அதனால அவங்க எந்த வீடியோ பார்த்தாலுமே ஒரு லைக் தட்டி விட்டுருவேன்.
எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. ஜென்ரலாக நினைப்பீங்க என்னடா ஒரு vlog எடுக்கிற, சமைக்கிறது எடுக்கிற, போடுற அப்படின்னு நினைப்பீங்க. பட் இது எடுக்கிறதுக்கு, இந்த ஒரு குக்கிங் வீடியோ எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிரும். அது இல்லாம தம்பி வந்து எடிட்டிங் பண்ணுவான்.
ஆகும் தெரியல.
காலையில 9 மணிக்கு எடிட்டிங் உட்காருவான், மதியம் 1 மணி வரைக்கும் 2 மணிக்கு எடிட்டிங் பண்ணுவான்.
ஆமாம் முடியும்.
ஒரு 4 4 5 மணி நேரம் ஆயிரும். சிம்பிளா இருக்கும் பாக்குறதுக்கு, பின்னாடி பெரிய வேலைகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி வந்து திடீர்னு ஏதாவது வீடியோ வந்து நல்லா இப்போ நம்ம எதிர்பார்ப்போம் ஒரு வீடியோ சூப்பராக போகணும், பட் வீடியோ நல்லா போகாது, நமக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிரும். அப்புறம் அடுத்த வீடியோ நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியாது, என்னடா அப்படிங்கிற மைண்ட் செட் அப்படியும் போயிடும். நிறைய பிசிக்கல் ஒர்க் இருக்கு, மென்டலாகவும் நம்ம நிறைய அதில் வந்து இன்வால்வ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இது வந்து சாதாரண வேலையும் கிடையாது.
சரி, நிறைய லைக் வந்தால் நம்ம வீட்டில் கொடல் கறி வந்து சாப்பிட்டு போட்டோம். இட்லி கொடல் கறி வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டுப்பாங்க.
எல்லா வேலையுமே வந்து ஒவ்வொருத்தரோட ப்ரொஃபஷன் தாங்க. ஸோ அதனால வந்து இது ஈஸி இது கஷ்டம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இப்ப நான் வந்து ஐடில வேலை செய்யறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அது கஷ்டமா தான் இருக்கும். பட் மத்தவங்க ஏதாவது வேலை செஞ்சுட்டு அவங்கள பாக்குறவங்களுக்கு பாக்குறப்போ வந்து ஐயோ ஜாலியா இருக்காங்க அப்படின்னு தோணும். அதே மாதிரி யூடியூப்ல இருக்கிறவனுக்கு வந்து யூடியூப் வேலை வந்துட்டு டெய்லியும் அது ஒரு என்ன சொல்றது, ஒரு நார்மல் லைஃபை விட்டுட்டு இதுலயே ஃபுல் அண்ட் ஃபுல்லே இருந்துகிட்டே இருக்கணும். அது அவங்களுக்கு வந்து மத்தவங்க செய்யற வேலையை பார்த்தா வச்சுக்கோங்க ஈஸியா இருக்கும், ஐயோ அவங்க ஜாலியா இருக்காங்கன்னு சொல்லி. எப்பயுமே அதுதான் அக்கறைக்கு இக்கரை பச்சை அந்த மாதிரிதான். நமக்கு வந்து நம்ம வேலை கஷ்டமா இருக்கும், மத்தவங்க ஈஸியா இருக்கும். அவனை போய் கேட்டேன்னு வச்சுக்கோங்க, என் வேலை கஷ்டமா இருக்கும், உன் வேலை ஜாலியுமா. அதனால வந்து எல்லா வேலையுமே கஷ்டம் தான், இங்க எதுவுமே ஈஸி கிடையாது.
கஷ்டமில்லாத வேலை எதுவுமே இல்லை.
ஆமா, கஷ்டப்பட்டாதான் மேல வர முடியும், ஜாலியா இருந்தா வர முடியாது.
ஆமா, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தாலும் ஒண்ணுமே வேலையாகாது.
ஆமா
நாம வேலை செஞ்சோம்னா தான் நமக்கு தட்டுக்கு சாப்பாடு வரும்.
ஆமா, எப்பயுமே வந்து வார்த்தைகளும் செயலும் தான் வந்து நம்மள மேல கொண்டு போகும்.
ஆமா
அதனால வந்துட்டு எல்லா வேலையிலும் கஷ்டம் இருக்கதான் செய்கிறது. அதனால வந்து எல்லாரும் உழைப்போம், முயல்வோம். எல்லாருமே நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே, நீங்களும் வந்து யூடியூப் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் மறக்காம நீங்களும் பண்ணுங்க.
ஆமா, எல்லாரும் நல்லா இருக்கும்.
சின்ன சின்ன எஃபர்ட் தான். இன்னைக்கு ஒரு விதை, இன்னைக்கு வந்து ஒரு விதையை நடுங்க, அது வந்து இன்னைக்கே வளராது, இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு அது வளரும், ஆலமரமா வரும். அந்த ஆலமரத்தை உங்களுக்கு பழம் வரும். அப்படிதான் எடுத்த உடனே வந்து ஆலமரத்தை நட்டு வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வளரவே வளராது. இதுதான் சொல்றது. ஏன்னா வந்து நம்ம அம்மா கைப்போங்கிறது இன்னைக்கு ஆரம்பிச்சு நேத்து வரல, கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆகுது. 2014 நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மா நானும் தம்பி எல்லாம் சேர்ந்து அவங்க வீடியோ போட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பா தான் 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இப்ப நம்ம ஒரு அளவுக்கு கொஞ்சமா போயிட்டு இருக்கிறோம். நேத்து ஆரம்பிச்சு இன்னைக்கு நம்ம வளரல. ஸோ அதனாலதான் சொல்றேன், எல்லா தொழிலும் கஷ்டம் இருக்குது. ஆமா,
பாக்குறதுங்களுக்கு இவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு என்ன ஜாலியா இருக்கிறாங்க, ஜாலியா எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படிதான் கேக்குறாங்க. எப்படி இவங்களுக்கு பணம் வந்தது அப்படிங்கிறாங்க. எனக்கே கோவம் வருது. அதான் என்ன சொன்னேன், எல்லாமே கஷ்டப்பட்டாதாரு. நீங்க எப்படி கஷ்டப்படுறது, நாங்களும் கஷ்டப்பட்டோம். சும்மா எந்த பணமே வராது. நாங்க பயங்கர கஷ்டப்பட்டு தான் நாங்க இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம்.
இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம்.
நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கே தெரியும்.
நாங்கன்னு கிடையாது, எல்லா யூடியூபருக்காக தான் சொல்றேன். யூடியூபர் மட்டும் கிடையாது, எல்லா தொழிலுமே தான் நான் பொதுவா சொல்றேன், யூடியூப் மட்டும் கிடையாது.
எல்லாருமே கஷ்டம். மொத்தம் எல்லா தொழிலுமே.
இது ஜாலியா அப்படி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சமையலுக்குள்ள இறங்கலாம்.
ஆமா,
ஜென்ரலா ஒன்னே ஒண்ணுதான், இன்னைக்கு உங்களுக்கு ஒண்ணு பண்ணணும், ஃபியூச்சர்ல நான் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எய்ம் வச்சுக்கோங்க. அதுக்கு உண்டான விதையை இன்னைக்கு நடுங்க, நாளைக்கு கண்டிப்பா அது வளர்ந்து நிற்கும். ஆனா அதுக்கு தேவையான தண்ணியை டெய்லி நீங்க ஊத்திட்டு இருந்தாதான் வளரும்.
தண்ணியில ஊத்தோட விதை நட்டோம்னா இப்ப மழை பெஞ்சிருக்குது.
ஃப்ளோவா ஒரு மோட்டிவேஷனலா பேசிட்டு இருக்கிறேன். அதுக்கு வந்து நீங்க டெய்லி தண்ணி ஊத்துனாதான் அது வளரும், இல்லைன்னா அது வளராது. தண்ணிங்கிறது என்னன்னா அதுக்கு உண்டான உழைப்பை நீங்க போடணும், அப்பதான் வளர முடியும்.
பெத்த எனக்கு மூளையே இல்லை, உனக்கு மூளை நிறைய இருக்குது.
நீ தான் பெத்த, வேற யாரு? ஆமா, நீ தான் போன வீடியோல சொன்னீல, எங்க அம்மா தான் என்ன படிக்க வைக்கல, நான் உங்களை படிக்க வைக்கணும் இல்ல, அதுதான்.
சரி, சந்தோஷம், thank you.
ஆமாமா, ஆமா.
கஷ்டம்னா கொஞ்சம் பண்ணல, பயங்கரமா கஷ்டப்பட்டு வளர்த்துரு.
ரத்த கண்ணீர்ல விட்டு வளர்த்தணும். அடி பயம் சரியான அடி வாங்கின பாவம். அப்ப நினைச்சேன் எனக்கு இப்ப ரத்த கண்ணீர் வருது. அடி பயங்கரமான அவன் தப்பிச்சுக்குவான். இந்த அடி படமா ஓடிடுவான்.
ஆமா, அவன் எதை பண்ணாலும் நான் அவன் வாங்குறத நான் தான் வாங்குவேன்.
பையன் அடி நிறைய வந்து இவன் மட்டும்தான் எனக்கு வாங்கினான். இப்ப நினைச்சேன் எனக்கு பாவமா இருக்குது. அதெல்லாம் எங்க வீட்டுக்கு வர குழந்தைய நான் இன்னும் செல்லமா தான் வளர்த்தேன். அடிக்கவே மாட்டேன் நான்.
அம்மா அடிச்சாதான் எப்படி சொல்றது, இன்னொரு பழம் இன்னொரு உதாரணம் சொல்லிக்கிட்டா வேணாம்.
உதாரணம் பாருங்களேன், உதாரணமே என்னன்னு தெரியாது.
ஒரே ஒரே இதுல சொன்னா வச்சுக்கிறேன், அவங்களால போர் அடி என்னடா பூமர் மாதிரி பேசுறேன்னு நினைச்சிருவாங்க. வேணாம்.
சரி, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அந்த ஒரு பாறாங்கல்லுல புளிய வச்சு அடிச்சாதான் சிலையா மாறும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், கல்லு தான்.
அடிக்கலைன்னா அது வெறும் கல்லு தான்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமா, அடி வாங்க அடி வாங்க தான் அது கோயிலுக்குள்ளார மூலஸ்தானத்துல இருக்கும்.
இந்த வயசுல ஒரு அனுபவம். நான் இவ்வளோ வயசாகி அனுபவம் எனக்கு இருக்குது என்னன்னு தெரியல. எனக்கு அனுபவம்லாம் இருக்குது, நிறைய இருக்குது அனுபவம், நிறைய இருக்குது
மா, இந்த சேனலே உனக்காக தான் பாக்குறாங்க. நான் சும்மா ஒரு சைடு விட்டு தான் அப்பப்பதான் வந்துட்டு போவேன். முழுசா நீ தான்.
அனுபவம் நிறைய. நான் பட்டு மீண்டு படியே வந்து நிற்கிறேன்னா
சரி, சமைக்கல போவோம். ரொம்ப நேரமா பேசிட்டோம், மன்னிச்சுக்கோங்க.
போலாம். ஆமாம், பேசுனாதான் நல்லா இருக்கும். மனசு விட்டு பேசுனாதான் அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஓ இவெல்லாம் இப்படி நம்ம இப்படி இருக்கிறோம். அவங்களும் ஒரு இது பட்டு தான் வந்திருப்பாங்க.
வடை சாப்பிடு.
நீ சாப்பிடல? சரி, என்ன காஞ்சிச்சா? ஆயுதத்தை கொஞ்சம் போடலாமா?
போடு போடு. எங்க அம்மாவோட ஆயுதம் கடுகு.
அவன் தான் பேர் வச்சிருக்கிறான். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
நீங்க எங்க அம்மா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல சொல்ல நான் சமைக்க போறேன். அம்மா கைப்பக்கம்ல ஆல்வேஸ் அல்டிமேட்.
இந்தாலும் நல்லா கற்றுக்கங்க, தப்பு இல்லை.
எனக்கு செய்ய தெரியுமே, செய்வேனே நானு.
ஓகே, ஆமாம், நீ செய்வ. சரி, இதெல்லாம் போடு, போட்டு போட்டு ஆனதான் விட்டு போடு.
எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டுக்கலாமா? பாருங்க, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையும் விட்டு போட்டுக்கலாம்.
அங்கே கடுகு தீஞ்சிரும். நீ போட்டு தான் பேசணும்.
போடலாமா?
திரும்பி போடலாமா?
போட்டுடலாம்.
இருந்தா
அவ்வளோதாங்க. இப்போ வந்து நல்லா இதெல்லாம் நல்லா சின்ன வெங்காயம் வந்து பொன்னிறமா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து உடனே போட்டு நல்லா கிளறணும், இல்லைன்னா வந்து குக்கர் நல்லா ஒட்டிக்கும்.
அதனாலதான் கொஞ்சம் வெங்காயம் மண்ணாட்டி போட்டுக்கிறது.
ஆமா, வெறும் சட்டியில போட்டு ஒட்டிக்கும். இதுனா வெங்காயத்தோட அப்படி மிக்ஸ் ஆயிக்கும்.
ஆமாம்
டியர் பேச்சுலர்ஸ், மறக்காம எல்லாம் பார்த்து கத்துக்கோங்க, நிறைய பண்ணுங்க.
ஆமாம்.
ஏன்னா நானே இப்ப பேச்சுலரா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் 3 மாசமா.
நீ என்ன நீ ஒரு நாள் சேமியா செஞ்சு பார்த்தனே. இப்பி நூடுல்ஸ் வெறும் தண்ணியில போட்டு எடுத்து வச்சு இந்த பவுடர் போட்டு சாப்பிட்டான். எனக்கே இங்கே அழுவ வச்சிருந்துச்சு, என்னடா பையன் இப்படி கஷ்டப்படுறான்னு எனக்கே கவலையாயிடுச்சு.
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்குமா.
நான் இங்கே நல்லா சமைச்சு திங்கும் போது பையன் அங்கே வெறும் இந்த இப்பி போட்டு தண்ணியில போட்டு எடுத்துங்கிறானே, எனக்கு அழுதுட்டு ஒரு இது.
தண்ணீரெல்லாம் போட்டு சாப்பிடல, தண்ணியை கொதிக்க விட்டு மசாலா போட்டு பிசைஞ்சு முட்டையில உடைச்சிட்டு தான் சாப்பிட்டேன்.
ஆ சரி.
அது மழை வந்தப்பதாங்க நாங்க.
ஆ
புயலா மழையா?
புயல் வந்தப்ப
மழையில மழையில ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே இல்லை, திறந்து கட்டினாங்க, ஒன்றுமே இல்லை ஃப்ரிட்ஜில்.
3
ஃப்ரிட்ஜை நான் காலி பண்ணிட்டேம்மா.
ஐயோ
3 முட்டை 5 நூடுல்ஸ் பேக்கெட்.
ரம்யா இருந்தானா ஃப்ரிட்ஜுக்குள்ள ஸ்டாக் இருந்துட்டே தான் இருக்கும்.
ஆமாம்மா.
சரி, தனியா இருக்க எதுவும் சமைக்கல, எதுக்கு நான் வாங்கணும்னு சொல்லி எதுவுமே வாங்கவே மாட்டேன். மேகி பாக்கெட் மட்டும் வாங்கி ஸ்டாக் வச்சுப்பேன்.
வீடியோ இன்னொருத்தர காரணம் கேட்பாங்களே, இன்னொருத்தர
யாரு? உன் பிரதரா? என் பிரதர், என் பிரதர்.
உன் பிறந்து ஏன் பிறந்ததுல பள்ளிக்கூடத்தை கொடுக்குறாங்க.
அவன் அங்க ஒரு குக்கிங் வீடியோ எடுத்துட்டு இருப்பான்.
அவன் அவன் வீட்டுல எடுப்பான், ஓகேவா?
ஆமா,
அவன் அவன் வீட்டுல குக்கிங் வீடியோ எடுத்துட்டு இருப்பான். இங்க வந்து இவன் கூட்டில் எடுக்கிறான். மொத்தம் ரெண்டு பேரும் ஒரே வீடு தான் இருந்தாலும் அவங்கவுங்க இப்போ தனியாக இருக்கிறனால அவன் அங்கே எடுத்து இருக்கிறான். புவனேசிங்கிறதுனால புவனேசிங் செஞ்சுறான்.
வருவான் வருவான், கொஞ்ச நேரத்துல வருவான்.
செஞ்சு முடிச்சாட்டி வருவான்.
செஃப் மேடம் அடுத்து
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க.
எங்கள் செஃப் மேடம் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன்.
இஞ்சி பூண்டு நீ கொஞ்சம் தண்ணி தெரச்சிருந்தா இன்னும் நைஸாக இருக்கும்.
இஞ்சி பூண்டு.
நீ தண்ணி ஊற்றலை, தண்ணி தெரச்சு சீக்கிரம் மஞ்சள் சேர்த்து.
ஆமா.
அதெல்லாம் உங்களுக்கே தெரியும், பேருக்கு சும்மா செப்பாமா.
நான் என்ன வானத்துல இருந்தாலும் கத்துக்கிட்டேன், உங்ககிட்ட இருந்தாலும் கத்துக்கிட்டேன்.
தண்ணி விட்டு வேக போகுது. இப்போ நம்ம சும்மா தலைக்கிற மூடி வச்சா கொஞ்சம் நேரம் வெந்த விட்டு தான் நம்ம அரைச்சி வச்ச மசாலா அப்படியே எல்லாம் ஊற்றி ஒரு 2-3 சவுண்டு தான் குழம்பு ரெடி.
இதை அப்படியே மூடி வச்சோம்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக் அதுவே தண்ணி விடும்.
தண்ணி விட்டு ஏன்னா நம்ம சுத்தமாக கழுவி நம்ம வச்சுருக்கோம், அந்த தண்ணி ஈரத தண்ணி விட்டு வேகும்.
சூப்பரா வந்துருச்சு. சரி, இன்னைக்கு என் கை பக்கத்துல சாப்பிட போறேன்னு நினைச்சா பெருமையா இருக்கு.
இப்படி மூடி வச்சிரு.
நம்ம அந்த கேப்புக்குள்ளார வந்து எல்லாம் கிளீனிங்க.
அப்பப்போ விளக்கிட்டே இருக்குங்கண்ணே.
ஆ.
நான் போட்டு போட்டு வைக்க மாட்டேன். போட்டு வச்சா நிறையா பாத்திரம் சேர்ந்து வரும், விளக்கு சலுப்பாக இருக்கும். அதெல்லாம் ஒரு பாத்திரம் ரெண்டு பாத்திரம் இருக்கும். கைக்கு சிக்கும் போதெல்லாம் விளக்கிட்டே இருப்பேன். மாதிரி கூடயே ஜாமான் சேர்ந்தே தான் இருக்கும்.
ம்.
காத்தால தான் நைட்டெல்லாம் விளக்கிற ஜாமானத்தெல்லாம் காஞ்சி எடுத்து அண்டல் பண்ணேன். மறுபடி காத்தாடுது மாதிரி இவ்வளோ சாமான் இங்கே இருந்துச்சு. இப்போ குடல் குழம்பு அந்த பாத்திரம் விளக்கி பாத்திரம் பாருங்க.
ம்.
இந்த இட்லி பாத்திரம் மட்டும் 3 நாளாக காயிருக்குன்னு வைக்க காய வேண்டியதா, மழை வந்தால் நனைய வேண்டியதா, இப்படியே இருக்குது.
<laughs>
இப்போ காஞ்சிச்சதெல்லாம் எடுத்துட்டு இந்த பாத்திரம்லாம் எடுத்துட்டு இப்போ இதெல்லாம் காய வைக்கிறேன். எப்படியுமே மழை வரும். துணி வேற மாடி இருண்டுட்டு வருதுங்க, மழை வரும்.
ஆமாதான், இங்கே இருண்டாயிருச்சு.
அதான் மசாலா ஊற்றிட்டு நம்ம போய் மேலே துணி காய போடுறேன், எடுத்து ரூம்ல வச்சு நான் போடுறேன்.
ஆமா, கயிறு இல்லை, இங்கேயே கட்டிக்கலாம்ல கயிறு.
எங்க கண்ணு கொண்டி பாரு, அந்த கடைசியில ஒரு கொண்டி வச்சிருக்கணும்.
இங்கே கயிறு கட்டலாம்ல.
அந்த கடைசியில ஒரு கொண்டி வச்சிருந்தா அழகா அப்படி கவர் கட்டி போடலாம். ஒண்ணுமே
கட்டலாம் கட்டலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது பிளான் பண்ணி கட்டுவோம். நான் கட்டி விட்றேன்.
இல்லைங்க. இங்க நம்ம மேல இருந்து துணி இங்க எடுத்து வருது.
ஆமாம்,
இருந்தாலும் இல்ல ஒரு கொண்டி மாதிரி வச்சிருந்தா கட்டி விட்டா வேற துண்டு கிண்டு அப்ப சட்டியில அலசலாம் போடலாம்.
துண்டு கிண்டு குண்டா கிண்டா.
போடலாம் நேற்றுக்கு பேண்ட் ஷர்ட்டு நேற்று ஏறதோட எப்படி வந்த சொத சொதட்டு அதை தூக்கி கொண்டு போய் மேலதான் காயப்பட்டேன்.
ஆமாம்.
இங்கே இருந்தா இப்படி போட்டிருக்கலாம்.
ம். ஆமாம், இங்கே சைடில் பாருங்களேன், ஒரு செடி தக்காளி விட்டுருக்குது. இப்போதான் வாசம் சூப்பராக வருதுமா.
அடிக்குது தண்ணி பாருங்க, எவ்வளோ தண்ணி இருக்குது.
ஆ.
டோசாமி சரியான தண்ணி இல்லை பாருங்க. தண்ணியே ஊற்றல, இவ்வளோ தண்ணி போட்டுருக்குது கண்ணே.
<laughs>
இது என்ன பண்ணுறேன் நானே, மூடி இப்படி திருப்பி போட்டு ஒரு 2 விசில் உள்ள காய் இது வேகணும் நல்லா.
ஆ, சூப்பராக இருக்கும்.
இப்படி போட்டு மூடி விட்டு வேகணும். எனக்கு குடல் நல்லா வேகணுங்க, அதனால இருக்கு
இதுக்கு காம்பினேஷன் என்ன? இட்லியா?
இட்லி நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்கும். ஆ.
சரி,
அப்பாவுக்கு தக்காளி சாப்பாடா?
டைம் 11 மணி ஆக போகுதுங்க. சரி, என்ன சாப்பாடு நான் ரெடி ஆகல. சரி தக்காளி சோறு இருக்குது, அப்பா சாப்பிடுங்க. ஏன்னா அப்பாவும் தான் நேற்று அது மீதியாச்சு.
அதை தான் நானும் சொல்ல வந்தேன்.
அவரை காலி பண்ணிட்டு தான் நான் இது லேட்டாக தான் செய்யறேன். ஏன்னா இது நின்று போயிடும், அதை விட்டோம்னா இல்லை அது நின்று போயிடும்.
ஆமா, யாரால அது மிச்சமாச்சோ அவங்களுக்கே அது.
அதே சாப்பிட்டு காலி பண்ணிட்டு தான் விட்டுட்டு தக்காளி சோறு போட்டு சாப்பிட்றாரு. இங்கே குடல் வெந்து இருக்குது. இட்லி ஒரு சைடு ஊற்றுனாடி இட்லி ஊற்ற போகிறேன் நான்.
மாவு நேத்தாட்டினியாம்மா?
ஆமாம் சாமி, நேற்று மாவாட்டிச்சேன்.
மாவு நல்லா பொங்கிருச்சு.
மாவு பொங்கிருச்சுக்கன்னு நான் மோளத்துக்கு பொங்காதுன்னு நினச்சி ஆட்டி வச்சேன். பார்த்தா கத்தால அப்படியே போசி தூக்கிட்டு நிற்கிது. அப்புறம் கத்தால ஒரு கலர் கலர்
எப்படி மாவாட்டி வெளியில வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைப்பியா?
நான் ஆட்டி பிரிட்ஜில் வைப்பேங்க. மாவு புளிக்கணும்னு வேணும்னா வெளியே வச்சுக்கணும்.
ம் ம்.
இவ்வளோ மாவு நம்ம ஒரு வாரத்துக்கு வேணும், புளிக்க வேணாம் அப்படின்னா கொஞ்சமாக எடுத்து நான் வெளியே வச்சுட்டு அதை மாவையும் அப்படியே ஆட்டணுமே
ஓ, ஜென்ரலாக வெளியில வச்சா புளிக்கும், உள் ஃப்ரிட்ஜில் வச்சா புளிக்காது.
புளிக்கும், புளிக்காதுக்கண்ணே.
இதுதான் கான்செப்டா? ஓ, ஓகே ஓகே, இது எனக்கு தெரியாது.
ஏன்னா அதனால ஒரு நாளைக்கு 10 நாளைக்கு நம்ம அப்படியே பிரிச்சிருந்தா நல்லா இருக்கும்.
ம்.
வெளியே வச்சோன்னா பற்றியா புளிச்சிருச்சு. இது சீக்கிரம் நம்ம தீக்கிறதுக்குள்ள நம்ம புளிப்பு இருக்குங்கண்ணே. இதுக்கு தான் பார்க்கணுமா இருக்குது.
ஆ, சரி சரி.
இப்போ நான் ஒரு வருஷம் இட்லி ஊற்றிட்டு தூக்கி பிரிட்ஜில் வச்சிடறேன். மாவு பாருங்க நல்லா சூப்பராக இருக்குது. உளுந்தம் பருப்பு நல்லா உளுந்தா நல்லா மாவாகுது. இட்லி பாருங்க தண்ணி நல்லா காஞ்சிக்கிச்சு, கொதிக்க போகுது. இப்போ இட்லி ஒரு வருஷம் ஊற்றி வச்சுக்கிறேன். ஓகே, வேகட்டும்.
விசில் சத்தம் வந்துருச்சு.
2 சத்தம் நிற்கிறேன், இன்னும் ஒரு 2 வருஷம் அதே கொஞ்சம் நல்லா வேகணும்.
ஓகே ஓகே.
அது சீக்கிரம் வேகாது, அப்போ நல்லா வேகும். ஓகே, வேகட்டும்.
விசில் சத்தம் வந்துருச்சு.
2 சத்தம் நிற்கிறேன், இன்னும் ஒரு 2 வருஷம் அதே கொஞ்சம் நல்லா வேகணும்.
ஓகே ஓகே.
அது சீக்கிரம் வேகாது, அப்போ நல்லா வேகும். இன்னும் ஒரு சத்தம் நட்டி இந்த ரத்தத்தையும் போட்டோன்னே அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம்.
Okay okay. இப்பயே மோடமாக இருக்கு.
மழை வரும், வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குது.
ஆமாம், வரும் வரும். மோடமாகவும் இருக்கு, வெயிலும் அடிக்குது.
நேற்று அப்படிதான் வெயில், திடீர்னு மழை ஊத்துச்சே, சரியான மழை ஊத்துச்சு. இப்போ 3 விசில் வந்துருச்சு. இப்போ எடுத்துட்டு இந்த மசாலா ஊற்றிக்கலாம். ஏன்னா கறியிலையும் மசாலா நல்லா இறங்கணும். அதுக்கோசரம் இப்போ முக்கால்வாசி வந்துருக்கு போதும். இதுக்கு மேலே இதை ஊற்றி இன்னும் ஒரு 2-3 விசில் விட்டோம்னா குழம்பு டேஸ்ட் இருக்கும், கறியும் சாரம் இருக்கும்.
ஆ,
கறி அரை குக்கர் இந்த மாதிரி இருந்ததில்ல, இப்போ பாரு காய் தான் இருக்குது.
ஆமாம், நல்லா சுண்டிருச்சு.
இன்னும் சுண்டும், இன்னும் இந்த மசாலா ஊற்றி இன்னும் வெந்துன்னா இன்னும் சுண்டும்.
ம்.
இருந்தாலும் பரவாயில்ல, சுண்டணும், சுண்ணதான் வெந்துன்னு அர்த்தம். இருந்தாலும் குடலக்கறி இட்லி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப பிடிக்கும் எனக்கு, நல்லா இருக்கும். இது நம்ம ஊற்றிக்கலாம். உள்ளே பார்த்தீங்களா அந்த மசாலா எல்லாம் கலக்கிட்டுப்போம். ரத்தம் பாருங்கன்னு வேவிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இல்லைன்னா இது இப்படியே போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம உடச்சி போட்டோம்னா கலர் கலர் உடஞ்சி போயிடும். ஏன்னா அப்படியே போட்டு ஒரு கலர் கலரி விட்டுக்கோம். அவ்வளோதான். இப்படி கலர்னா அதே உடஞ்சிரும். வேலை முடிஞ்சுது.
ஆ, இதுதான் கரெக்டாக இருக்கு.
பார்த்தியா கண்ணு,
ம். கையில் பிச்சு போட்டால் தூள் தூளாக போயிடும், நல்லா இருக்காது.
தூளாக போயிருங்கண்ணே. இதே நம்ம கரண்டி சும்மா போட்டோம்னா தூளாக போயிடும்.
ம்.
இப்போ நான் இதை அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கிறேன்.
குழம்பு கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கோ.
பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கு. செம செம வாசம் வருது, சூப்பராக இருக்கு.
வாசனை நல்லா வருதாங்கண்ணே.
இனிமேல் குக்கிங்கை உங்கள்கிட்ட டேக் ஓவர் பண்ணிட்டேன். இனிமேல் நீ தான்.
சரி, ஓகே ஓகே.
நான் கலர்றதுக்குன்றது மட்டும்தான், மற்றபடி முடிவு எடுக்கிறதுல நீ தான். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. உப்பு பத்தல் பற்றியா? உப்பு கம்மியாக தான் இருக்குது, உப்பு போடு.
ம்.
அதுதான் உப்பு அவங்க டேஸ்ட்டு பார்த்து போட்டு பாருங்க. இப்போ நல்லா போட்டு நல்லா ஒரு 4-5 விசில் மாட்டி விடுவோம். விட்டால் தான் கறி நல்லா வேகும். வெந்தால் தான் இந்த டேஸ்ட்டெல்லாம் குழம்புல இறங்கும். அதெல்லாம் நல்லா வெந்த வாட்டி பார்ப்போம்.
ஓகே, மறுபடியும் குக்கர் போட்டு மூடி வச்சிடலாம். ம்.
வேலை முடிஞ்சது. இன்னும் ஒரு 3 விசில் விட்டால் குழம்பு ரெடி. இல்லை இட்லி வேகுது, எல்லாம் நம்மளோட டிஃபன் ரெடி. வாங்க நம்மளாம் சேர்ந்து சாப்பிட்டு போகலாம். ரொம்ப சிம்பிளான குழம்பு தான், பெரிய கஷ்டமே இல்லை. கழுவுறது மட்டும்தான் கஷ்டம். கழுவுறது இருந்தால் நல்லா ஒரு 20 வாட்டியாச்சும் நம்ம கழுவணும். கழுவுனா அந்த வாசம் போகும். போனு செய்யறது ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிருவோம்.
ம். என்னம்மா பண்ற?
இல்லை காய்ச்சி விசிறுந்தா அந்தாண்ட விசிறுனா உள்ளுக்குள்ளேயே வந்துச்சு. வச்சுட்டு முடியல, கொஞ்சம் வெயில் அடிக்குது, மழை வரும். കാരണം இந்த பட்டாம்பூச்சி போகிறதா மழை வரும்னு அர்த்தம்.
ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அந்த பட்டாம்பூச்சி, ஆமா, இந்த பட்டாம்பூச்சிலாம் இருந்தா பழம் எப்பயுமே வரும்.
மழை வர்றதுக்கு தான் அறிகுறி, மழை வரும். நான் தான் சரி, நான் அதுதான்
மோடமாவும் இருக்கும் பாரு. இங்கெல்லாம் பாரு, இந்த பக்கம் வெள்ளையா இருக்கு, இங்க ஊர்ல கரு கரு கருன்னு ஆயிருச்சு இந்த பக்கம்லாம்.
மழை பிடிக்கும் கண்ணு. நேற்று மாதிரி திடீர்னு பிடிக்கும் பாரு. அதான் பனி நல்லா காய போட்டு நல்லா காஞ்சிருச்சு.
ம்.
சரி துணி காஞ்சிதான் எடுத்துடலாம்.
சாப்பிட்டு போய் வேலை செய்யலாம்ல.
இதெல்லாம் நமக்கு பிரச்சனை. இது பாட்டுக்கு எப்போ கட்டுட்டேன்.
இது எப்ப கட்டின?
இதெல்லாம் அப்படிதான் போட்டேன்.
இங்க கட்டி இது எப்படி கட்டி கை எட்டுதா?
கை எட்டல கிடையாது, குச்சிக்குது கையில எனக்கு கட்டாது. தூக்கிட்டு போட்டு குச்சியில் வச்சுருவோம்.
சரி சரி, பார்த்து சரி சாப்பிட்டு வந்து வேலை செய்ய.
அதாவது மிஸ்ஸில் போட்டு வர வேலை முடிஞ்சு.
ரெஸ்ட் எடு, சண்டே தான் ரெஸ்ட், ரெஸ்ட் எடு.
எனக்கு எப்பயுமே ரெஸ்ட், ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு தான் இருப்பேன். ரெஸ்ட்டாக இருக்கும் போது தான் வீட்டு வேலை செய்ய முடியும். மித்த நாளைக்கு வேலைக்கு போயிடுறோம்.
இது என்ன தம்பி செஞ்சதா?
இது வாங்கினது கண்ணு.
இல்ல இது இது ஊத்துன.
ஆமாம், அது சோப்பா எனக்கு தம்பி செஞ்சது.
ஆ.
இப்படி கொல கொலன்னு செஞ்சு கொடுத்துட்டான் கெட்டியா. அதான் அம்மா 2 மூடி மூடி இது ஊத்துமான்னு சொல்லி கொடுத்தான்.
ஆ.
உள்ள கேனில் வச்சிருக்கேன், கொஞ்சமாக சாச்சா எட்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் செய்வான். இந்த வாட்டி கொல கொலன்னு கெட்டியே செஞ்சு கொடுத்துட்டான்.
ம். நல்லா அழுக்கு போகுதா?
அதுக்குள்ள சூப்பராக போகுது கண்ணு. எங்க பாரு துணி பாரு, பளிச்சுன்னு பாரு.
அதான் அதான் ஸ்மெல்லு சூப்பரா இருந்தது. ரம்யா வந்து என்கிட்ட கேட்டுட்டே இருந்தா, என்ன சோப்பு தூள் போட்டீங்க, என்ன சோப்பு தூள் எனக்கு தெரியல, அம்மா தான் துவைச்சாங்க துவைச்சாங்கன்னு சொன்னேன்.
ஆ ஆ வாசமா இருக்கு.
அப்ப இதுதானா?
ஆமா, வாசம் செமையா இருக்குது,
அதான் அதான் ஸ்மெல்லு சும்மா கும்முன்னு வந்தது.
வருது.
கேட்டேன் நேத்து.
ம். ஆமா, இந்த கிழிஞ்ச பேண்ட் எங்கிருந்து எடுத்தேன்?
டோனடு பேண்ட்டு.
நான் இந்த பேட்டுக்கு பேரே வேற மாதிரி வச்சிருக்கிறேன்.
என்ன பேண்ட்டு?
இந்த பேட்டுக்கெல்லாம்.
பிச்சைக்காரன் பேண்டா?
ஆமா ஆமா, பிச்சைக்காரன் மேலதான்.
வா, அதுவும் ஒரு தொழில் தான். என்ன இலக்காரமா பேசுற?
இல்லை, இலக்காரமா பேசல. கிழிஞ்ச ஜாக்கெட்ல தூடு கிழிஞ்சிருந்தா கூட தூக்கி எறிவோம். இது வந்து இப்படி கிழிஞ்சு போன பேண்டை போய் காசு போட்டு வாங்கி போடுறீங்கன்னா, ஆமா ஸ்டைலு கன்றாவி.
இங்க பாரு, இதெல்லாம் ஸ்டைலு. இது கிட்டத்தட்ட 3 வருஷமா இந்த பேண்ட் வச்சுட்டு இருக்கேன். இது ஆபீஸ்லாம் போட்டு போக முடியாது, சும்மா அப்படியே வெளியில அங்கங்கன்னு போனா அவ்வளவுதான். அதுக்கு தான் எப்பயாவது கேஷ். இது ரொம்ப நாள் கழிச்சு போன கண்ணில் இன்னைக்கு தான் சிக்கிச்சு இந்த பேண்ட்டு.
இந்த தயவு செய்து இந்த மாதிரி எடுக்காத.
தெரியும், இந்த பேண்ட் யாருக்குமே பிடிக்காதுதான். என்ன ஒரு நாள் தெரியாம எடுத்தேன்.
ஆமாம், எனக்கு சுத்தமாகவே எனக்கு பிடிக்காது இது. அந்த கிழிஞ்சதுனால பிடிக்காது.
சரி சரி.
ஒரு பொல்லங்க அப்பா விதை போட்டு வளர்த்து வச்ச காய். இந்த காய் இப்படியே தான் இருக்குதுன்னு பெருசாக ஆன பாடு கிடையாது. நானும் ஒரு வருஷமா பார்த்தேன்.
வெத்தலை கொடி.
வெத்தலை குடிக்கணும். போன வாரம் வச்சு நம்ம ஒரு வாரம் சரியா போன வாரம் வச்சோம்.
இது நல்லா அப்படியே சுற்றி விட்டு படம் தொட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே இந்த கையெல்லாம் ஃபுல்லாக மேலே ஏறிக்கும், சூப்பராக இருக்கும்.
அழகா இருக்கும். அதான் வரட்டும். பொலமுடி மழை பெய்யறது புதுசாக வருது. இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லி குழம்பு சாப்பிடலாம் வாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் இன்னைக்கு.
குழம்பு ஓப்பன் பண்ணு பார்க்கலாம்.
இங்கே பாரு.
சூப்பராக இருக்கு. நல்லா கொட கொட கொடன்னு.
ஆ அது என்ன?
அந்த சுத்துக்குழம்பு பாயிண்ட் வந்தல, அதனால நல்லா எண்ணெய் மிதந்து கடை குழம்பு மாதிரி இருக்கு.
அதனால தான் எண்ணெயா இருக்குது.
பா ஸ்மெல்லு செம்மையா வருது, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குதா?
கறியே இல்லை, போட்டுக்கோ,
போதும், அப்படிதான் வரும்.
நல்லா போட்டு சாப்பிடு.
ரெடியாச்சு, சாப்பிடலாம். மணி வந்து 11:15, 11:30, 11:15 ஆயிடுச்சு.
11:15.
இப்போ தான் சாப்பிட்றோம். எப்பயுமே 12 மணி தான் ஆகும் எங்களுக்கு நேரத்துக்குமா.
ஞாயிற்றுக்கிழமை அவ்வளோதான். டேஸ்ட் நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆ,
இட்லியும் குடல் குழம்பு பிரமாதமாக இருக்குது.
அதை பார்த்தாலே தெரியுது செம்மையா இருக்கு. சிறப்பு.
கறி வந்துருச்சு. ஏன்னா 6-7 விசில் விட்டோம், நல்லா வந்துருச்சு. நல்லா மெதுவாக நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் குடல் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
ஆமாம்,
மறக்காமல் என்ன பண்ணணுமா,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்ன அம்மாவுக்கு எதுவும் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
டாடா பாய் சி you. ஆமாம் சொல்லுங்க, வாங்க சாப்பிடலாம்
இன்னும் நம்ம நிறைய செய்யலாம். உங்களுக்கு மறக்காமல் vlog-ஆ வேணுமா இல்லை குக்கிங் டெடிக்கேட்டட் குக்கிங் வேணுமான்னு மறக்காம போடுங்க.
சொல்லுங்க. ஆமாம், இப்போ தெரியும்.
செய்யலாம். டாட்டா.
டாடா பாய் சி you. வாங்க சாப்பிடலாம்.
ம்.